கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவர்களுக்காக ஜெபித்து வருகிறோம். தேவன் விரைவில் விடுதலை செய்வார் என்று விசுவாசிக்கிறோம். ஆனால் ஒரு சில ஊழியக்காரர்கள் ஜான் ஜெபராஜ் அவர்களை குறித்து அவதூறாக பிரசங்கித்து வருகிறார்கள். ஜான் ஜெபராஜ் மீது போடப்பட்ட வழக்கு எப்போது போடப்பட்டது, ஏன் போடப்பட்டது, எந்த சூழ்நிலையில் போடப்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனாலும் ஜான் ஜெபராஜ் அவர்களின் வளர்ச்சியை தாங்கிக் கொள்ள முடியாத, அவருடைய வளர்ச்சியை ஜீரணிக்க முடியாத பல பரிசுத்தவான்கள் தொடர்ந்து ஜான் ஜெபராஜ் மீது சமூக வலைதளங்கள் மூலம் கற்களை வீசி வருகிறார்கள். ஜான் ஜெபராஜ் மீது போடப்பட்ட வழக்கு அவருடைய குடும்ப பிரச்சனையின் நிமித்தம் போடப்பட்ட வழக்கு. பற்றில் உண்மைக்கு மாறாக வதந்திகளையும் கட்டுக்கதைகளையும் பரப்பி வருகிற ஊழியர்களே, உங்கள் ஊழியங்களில் தவறு நடப்பதில்லையா? உங்கள் சபைகளில் தவறு நடப்பதில்லையா? உங்கள் குடும்பங்களில் தவறு நடப்பதில்லையா? அப்படி நடந்தால் அந்த நிகழ்வுகளை சமூக வலைதளங்களில் வெளிச்சம் போட்டு காட்டுவீர்களா? பல சபைகளில், பல ஸ்தாபனங்களில், பல ஊழிய குடும்பங்களில், பல ஸ்தாபன தலைவர்களின் குடும்பங்களில் நடக்கும் அவலங்களை பட்டியலிட்டால் நாடு தாங்காது. தங்கள் மீது உள்ள கறை என்பது ரத்தம். ஆனால் அடுத்தவர் மீதுள்ள கறை என்பது தக்காளி சட்டினியா, தக்காளி சட்டினியா, தக்காளி சட்டினியா. போதும், எல்லாவற்றையும் தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்கள் தீர்ப்பு சொல்லாதீங்க, நீங்க குற்றவாளி ஆகாதீங்க. ஜான் ஜெபராஜ் விரைவில் வெளியே வருவார். பின்பு அவருடைய கேள்விகளுக்கு உங்களிடம் பதில் இருக்காது. தயவு செய்து சிந்தியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.